Hello friends, welcome to Dina's Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரேஷன் பச்சரிசி வச்சு வத்தல் செஞ்சுருக்கோங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும், பிகினர் கூட செய்யலாம். அதை எப்படி செய்யலாம் இந்த வீடியோவில் போய் பார்க்கலாங்க. 2 டம்ளர் அளவுக்கு பச்சரிசியை நைட்டே நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஊற வச்சுருங்க. ரேஷன் பச்சரிசி தாங்க நான் எடுத்திருக்கேன். கல்லுப்பு சேர்த்து ரேஷன் பச்சரிசியை நல்லா கழுவி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஸ்மெல் எதுவுமே வராதுங்க. இந்த கிளாஸில் தான் நான் 2 கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி கையில் எடுத்து இந்த மாதிரி நுமுட்டினீங்க அப்படின்னாவே அது வந்து நொய் மாதிரி மாறிடுங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் இந்த மாதிரி பிசைகிற மாதிரி நம்ம செஞ்சுட்டு இன்னொரு டைம் நல்லா கழுவிட்டு நம்ம குக்கரில் சேர்த்து வேக வைக்க போகிறோங்க. ரொம்பவே ஈஸியான மெத்தடு தாங்க இது. ஃபஸ்ட் டைம் செய்யும் போதே ரொம்பவே நல்லா வரும். இப்போ பாருங்கள், அரிசி வந்து 1 2மா நல்லாவே உடஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை ஒரு குக்கரில் சேர்த்துக்க போகிறோங்க. நல்லா கொஞ்சம் பெரிய குக்கராக எடுத்துக்கோங்க. இந்த கிளாஸில் தான் நம்ம 2 கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி எடுத்தோம். ஒரு கிளாஸ் அளவுக்கு பச்சரிசிக்கு 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி தேவைப்படுங்க. இப்போ நான் 2 கிளாஸ் பச்சரிசி எடுத்ததுனால 10 கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். கரெக்டாக 10 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கூட நம்ம உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு எனக்கு ஒரு 5 விசிலே கரெக்டாக வெந்து வந்துருச்சுங்க. உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விசில் வச்சுக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் வரட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், 5 விசில் வந்துருச்சுங்க. ப்ரெஷர் எல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ரொம்பவே சூப்பராக நல்லா குழஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது காரத்துக்கு ஒரு 4லேருந்து 5 பச்சை மிளகாவை இந்த மாதிரி மிக்சியில் சேர்த்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு இப்போ கூட நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம், இப்போ நம்ம பச்சை மிளகா அரைச்சி வச்சுருந்ததையும் இதில் சேர்த்துக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதுவே கரெக்டாக இருந்துச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பெரிய பிளேட்டில் மாற்றிடுங்க. இது நல்லா ஆறணும். ஆறுனா தான் நமக்கு வந்து வத்தல் புழியறதுக்கு ஈஸியாக இருக்கும், இல்லைனா சூடாக இருக்குங்க. நல்லா கலந்து விட்டுட்டு உப்புலாம் இருக்கான்னு நல்லா செக் பண்ணிக்கோங்க. உப்பு இல்லைன்னா சேர்த்துக்கலாம் இந்த டைமில். இப்போ இதை நான் வேறு பிளேட்டில் வந்து மாற்றிட்டு நல்லா ஆற வச்சிடுறேன். ஆறுனதுக்கப்புறமா நம்ம எப்படி வத்தல் போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வத்தல் புழியறதுக்கு இந்த மாதிரி எண்ணெய் கவர் வந்து எடுத்துக்கோங்க. அது மேலே வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
கட் பண்ணிவிட்டு ஒரு சைடு எட்ஜில் இந்த மாதிரி சின்ன ஹோல், இந்த சைடு வந்து சின்னதாக ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. பெருசாக கட் பண்ணிடாதீங்க, நம்ம புழியிறப்ப கொஞ்சம் பெருசாக வரும். அதனால் கரெக்டான ஹோலாக பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ வத்தல் புழியறதுக்கு இந்த மாதிரி காட்டன் துணியை தண்ணியில் நனைச்சிட்டு நம்ம அடியில் ஒரு பாய் போட்டு அதுக்கு மேலே துணி சேர்த்துக்கணுங்க. காட்டன் சாரீ எது வேணாலும் நீங்கள் வந்து வத்தல் புழியறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவு வந்து ஓரளவுக்கு நல்லாவே ஆறிடுச்சுங்க. இப்போ ஒரு 1லேருந்து 2 கரண்டி அளவுக்கு இந்த பேக்கெட்டில் வந்து நம்ம மாவு சேர்த்துட்டு இப்படி புழிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியுங்க. இப்போ இந்த துணியில் நம்ம டைரெக்டாக வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். புழியறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக வருங்க. பாருங்கள், எல்லா மாவுமே வத்தல் புழிஞ்சாச்சுங்க. இது நல்லா வெயிலில் ஒரு நாள் ஃபுல்லாக காயட்டுங்க. இப்போ பாருங்கள், சாயந்தரம் போல் ஆயிருக்கு, ஓரளவுக்கு நல்லாவே காஞ்சிருக்குங்க. இப்போ இது நைட்டும் வந்து ஃபேனுக்கு அடியில் நல்லா காய வச்சுருங்க. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே காஞ்சி வந்திருக்கும். இப்போ இதை எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி துணியை திருப்பி போட்டு அதுக்கு மேலே தண்ணி தெளிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்குங்க எடுக்கிறதுக்கு. தண்ணி தெளிக்காமல் எடுத்திங்கன்னா கொஞ்சம் உடஞ்சிக்கிட்டு வரும், ஒட்டிக்கிட்டு இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தண்ணி தெளிச்சிட்டு ஒரு நிமிஷம் போல் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நல்லா ஊறி வந்துடும். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. இப்போ இப்படி எடுத்தீங்க அப்படின்னா அழகாகவே வருங்க, எதுவுமே உடையாது, ரொம்பவே நல்லா வரும் எடுக்கிறதுக்கு. இந்த மாதிரி எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து வச்சிடலாம். இப்போ இதை காஞ்ச துணியில் ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா காய விடணுங்க. இது லைட்டாக ஈரப்பதமாக இருக்கும், அதனால் திரும்பவும் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வத்தல் பொரிச்சிக்கலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக காஞ்சிருச்சுங்க. ரொம்பவே சூப்பராக காஞ்சி வந்திருக்கு பாருங்கள். நீட்டு நீட்டாக இருக்குது வத்தலும். இப்போ இதை நம்ம பொரிச்சும் பார்த்துடலாங்க. ஒரு வாணலில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த வத்தலை சேர்த்துக்கலாங்க. ரொம்பவே சூப்பராக வந்து பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இது சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா வெள்ளை வெள்ளேர்னு இருக்குங்க, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சாப்பிடவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் இந்த வத்தல் ரெசிபி இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வத்தல் வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you friends.